ஆண்டிபட்டி பாரத் நிகேதன் பொறியியல் கல்லூரியில் பட்டமளிப்பு விழா. தேனி மாவட்டம் ஆண்டிபட்டி அருகே உள்ள பாரத் நிகேதன் பொறியியல் கல்லூரியின் இருபத்து மூன்றாவது ஆண்டு பட்டமளிப்பு விழா சிறப்பாக நடைபெற்றது. கல்லூரி அரங்கத்தில் நடைபெற்ற இந்த விழாவிற்கு கல்லூரியின் கல்வி குழுமத் தலைவர் டாக்டர் மோகனவர்கள் தலைமை தாங்கினார்கள். கல்லூரி துணைத் தலைவர்கள் பிரசன்ன வெங்கடேசன், ரேணுகா மோகன், சுதா மீனாட்சி ஆகியோர் முன்னிலை வகித்தார்கள். கல்லூரி முதல்வர் முனைவர் அருள்குமார் வரவேற்று பேசினார். மதுரை அண்ணா பல்கலைக்கழக மண்டல வளாக துணை இயக்குனர் முனைவர் மாலதி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கு பட்டங்களை வழங்கி பாராட்டி பேசினார். மேலும் இன்றைய வாழ்வியல் குறித்தும் மற்றும் தொழில் முனைவோர்க்கான நல்வழி குறித்தும் விளக்கி பேசினார். விழாவில் கல்லூரியில் பயின்ற மாணவி யுவசக்தி சிவில் பாடப்பிரிவில் மாநில அளவில் இருபத்து நான்காம் இடத்தை பெற்றமைக்கு அவரை பாராட்டி பதக்கம் வழங்கப்பட்டது. பல்வேறு பாடப்பிரிவுகளின் கீழ் இருநூற்று அறுபத்தொன்று மாணவ மாணவிகளுக்கு பட்டங்கள் வழங்கப்பட்டது. விழாவிற்கான ஏற்பாடுகளை கல்லூரி மேலாளர் நாகேந்திரன், கல்லூரி பேராசிரியர்கள் மற்றும் கல்லூரி அலுவலர்கள் செய்திருந்தனர்.
Miss V. Subhashini.
And then five with you. Always in your life, I request you all, they want to know. So if we take uh, foreign countries, foreign countries எல்லாம் பார்த்தீங்கன்னா, even in developed countries, growing up now. So அப்படி என்னன்னா, ஸ்கூல் முடிச்ச உடனே they have to lead a independent life. அப்போ காலேஜ் ஃபீஸ் யார் பே பண்ணுவா? They are not your.
Substantial contributions. She has published forty-seven papers in U G C approved international journals.
Thanks for the nice introduction. Respected Chairman, Doctor Mohan sir, beloved principal,
Also guided twelve P H D scholars, demonstrating her dedication to monitoring the next generation of researchers and engineers. two thousand twenty-one and two thousand twenty-five. Furthermore, she serves on the academic councils of several engineering colleges and has been a member of technology. Doctor Malathi is a life member of the Indian Society of Technical Education and fellows in the Institution of
day for you, as sir said, and many of you would have dreamed for this day and even planned.